வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் பாரதிய போக்குவரத்து தொழிற்சங்க பேரவை தமிழ்நாடு மாநில மாநாடு மரவனேரி மாதவ மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னதாக சேலம் கோட்ட டிஎன்எஸ்டிசி தலைமை அலுவலகம் அருகில் உள்ள கொடிக்கம்பத்தில் சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த All India General Secretary Special Guest Rajiv Palrao கொடியேற்றி வைத்து விழாவை துவக்கி வைத்தார். பிறகு பிஎம்எஸ்ஸின் மாநில பொதுச் செயலாளர் சங்கர் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணியானது கோஷங்கள் முழங்கியவாறு ராமகிருஷ்ணா சாலையில் உள்ள கோட்ட அலுவலகத்தில் இருந்து சேலம் அரசு கலை கல்லூரி வழியாக மரவனேரி சாலையில் உள்ள தேசிய சேவா சமிதி மாதவ மண்டபத்தை பேரணி வந்தடைந்தது. இந்த பேரணியில் அனைத்து மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த மாநில மாநாட்டை பிபிஎம்எம் தமிழ்நாடு மாநில பேரவைத் தலைவர் விமேஸ்வரன் தலைமை தாங்கி நடத்தினார். இதில் பிபிஎம்எம் தமிழ்நாடு பேரவை செயலாளர் சதீஷ், பிபிஎம்எம் தமிழ்நாடு பேரவை பொருளாளர் பொன் கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிபிஎம்எம் தமிழ்நாடு சேலம் மண்டல பொதுச் செயலாளர் ஆனந்த் ராவ் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பிஎம்எஸ் தென் பாரத அமைப்பு செயலாளர் துரைராஜ், பிஎம்எஸ் தென் பாரத துணை அமைப்பு செயலாளர் ராஜீவன், பிஎம்எஸ் தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் சங்கர், பிஎம்எஸ் தமிழ்நாடு அரசு பொதுத்துறை பொறுப்பாளர் முருகேசன், பிபிஎம்எம் தமிழ்நாடு தேசிய செயற்குழு உறுப்பினர் முருகன், PPMM All India General Secretary Special Guest Rajiv Palrao, PMS Tamil Nadu மாநில தலைவர் வெங்கட் ராகவன், பிஎம்எஸ் தமிழ்நாடு மாநில அமைப்பு செயலாளர் தங்கராஜ், பிபிஎம்எம் தமிழ்நாடு தேசிய செயலாளர் ராஜேஷ், பிஎம்எஸ் மாநில துணைத் தலைவர் சந்தானகிருஷ்ணன், பிஎம்எஸ் சேலம் மாவட்ட செயலாளர் KS Palaniswami ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்த மாநாட்டில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இதில் போக்குவரத்து தொழிலாளர்களை அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும், போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் போக்கை கைவிட வேண்டும், போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். மாநாட்டின் இறுதியில் பிபிஎம்எம் தமிழ்நாடு பேரவை மாநில பொதுச் செயலாளர் பாலன் அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்த மாநில மாநாட்டில் பேரவை பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மாநாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவு வழங்கினார்கள்.